அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Islamic library Chennai.
நாம் ஏன் பிறந்தோம்?
நாம வாழ்ற இந்த வாழ்க்கை சும்மா தற்செயலா நடந்த ஒரு விஷயமா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது ஆழமான நோக்கம் இருக்கா? என்னைக்காவது யோசிச்சு பாத்திருக்கீங்களா? நாம இன்னைக்கு உயிரோட இருக்கோம், ஆனா ஒரு நாள் இறந்து போவோங்கிறது உறுதி. அப்போ இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவுல இருக்கிற இந்த வாழ்க்கையோட உண்மையான அர்த்தம் தான் என்ன? இந்த கேள்விக்கு islam என்ன சொல்லுதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
வாங்க, இந்த தேடலை நமக்கு சுத்தி இருக்கிற இந்த பிரபஞ்சத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். ராத்திரியும் பகலும் மாறி மாறி கரெக்டா வருது. வானத்துல இருந்து மழை பெய்யுது. காஞ்சு போன ஒரு விதையில இருந்து உயிர் துளிர்க்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமான கச்சிதமான ஒரு ஒழுங்கு தெரியுது இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த பிரமிக்க வைக்கிற சிஸ்டம் தானா உருவாகிருக்குமா, இல்ல இதையெல்லாம் இயக்குற ஒரு சக்தி இருக்குன்னு நமக்கு உணர்த்துதா?
இந்த ஸ்லைட்ல இருக்கிற விஷயம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். நம்மள சுத்தி நடக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. அப்படி இருக்கும்போது யோசிக்கிற மூளை, உணர்ற இதயம்னு இவ்ளோ சிக்கலா உருவாக்கப்பட்ட இந்த மனித வாழ்க்கைக்கு மட்டும் ஒரு தெளிவான நோக்கம் இல்லாம போயிடுமா? என்ன நினைக்கிறீங்க?
அந்த மகா சக்தி வாய்ந்த படைப்பாளரை தான் islam இறைவன்னு சொல்லுது. அவர்தான் நம்மள படைச்சவர், நம்ம வாழ்றதுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்து நம்மள பராமரிக்கிறவர், கடைசியில நம்ம பயணத்தை முடிவுக்கு கொண்டு வர்றவரும் அவர்தான்.
சரி, அப்போ வாழ்க்கையோட நோக்கம் என்ன? இதுக்கு islam சொல்ற பதில் இதுதான். இந்த உலக வாழ்க்கைங்கிறது ஒரு பரீட்சை. இந்த உலகம் ஒரு எக்ஸாம் ஹால். இந்த ஒரு எண்ணம் போதும், நம்ம வாழ்க்கைய பார்க்கற விதமே மொத்தமா மாறிடும். நம்ம செய்யற ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு நொடியும் அந்த பரீட்சையோட ஒரு பகுதியா மாறிடுது.
இப்போ பாருங்க, இந்த திருக்குரான் வசனம்தான் இந்த முழு விளக்கத்தோட அடித்தளமே. எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. வாழ்வையும் சாவையும் எதுக்கு படைச்சிருக்கான்னா, நம்மளோட செயல்கள்ல எது ரொம்ப சிறந்தது, எது ரொம்ப அழகானதுன்னு சோதிக்கிறதுக்கு தான்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது.
இந்த எக்ஸாம் முறைய இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். ஒன்னு, இந்த உலகம்தான் நம்மளோட எக்ஸாம் ஹால். ரெண்டு, நாம செய்யற நல்லது கெட்டது தான் நம்ம எழுதுற பதில்கள். மூணு, நம்மளோட இலக்கு என்ன? இந்த பரீட்சையில ஜெயிக்கிறது தான்.
அடுத்து என்ன? எந்த ஒரு பரீட்சைக்கும் கண்டிப்பா ஒரு ரிசல்ட் டே இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த வாழ்க்கை பரீட்சைக்கும் ஒரு தீர்ப்பு நாள் இருக்கு. அன்னைக்கே நம்மளோட பேப்பர் திருத்தப்பட்டு ரிசல்ட் சொல்லப்படும். நம்மளோட அந்த கடைசி பயணம் எப்படி இருக்குன்னு தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல மரணம், அதுக்கப்புறம் நாம எல்லாரும் திரும்பவும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம். அப்புறம் நம்ம வாழ்க்கை முழுக்க நம்ம என்ன செஞ்சோன்னு விசாரணை நடக்கும். கடைசியா அதனோட அடிப்படையில தீர்ப்பு வழங்கப்படும்.
அந்த தீர்ப்பு நாள் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க செஞ்சதுக்கு அவங்களே பொறுப்பு. நாம செஞ்ச ஒரு அணுவளவு நன்மை கூட வீணாகாது. அதே மாதிரி அணுவளவு தீமையும் மறைக்கப்படாது. அதுக்கு மேல நம்ம கையும் காலும் கண்ணுமே நமக்கு எதிரா சாட்சி சொல்லும். அங்க நூத்துக்கு நூறு சதவிகிதம் சரியான நீதி கிடைக்கும்.
அந்த தீர்ப்புக்கு பிறகு ரெண்டே ரெண்டு வழிதான். பரீட்சையில ஜெயிச்சவங்களுக்கு ஒரு இடம், தோத்தவங்களுக்கு ஒரு இடம். அதுவும் நிரந்தரமான இடங்கள்.
இந்த ஸ்லைட்ல அந்த ரெண்டு இடத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்களே பார்க்கலாம். ஒரு பக்கம் ஸ்வர்க்கம், அங்கே நோயோ வயோதிகமோ கவலையோ கிடையாது, எல்லாமே நிரந்தரமான சந்தோஷம், அமைதி. இன்னொரு பக்கம் நரகம், அங்கே முடிவே இல்லாத வேதனை, எரியற நெருப்பு, கொதிக்கிற தண்ணின்னு ஒரே துன்பம்தான்.
அந்த தண்டனையோட தீவிரம் எப்படி இருக்கும்னு புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த quran வசனம் இங்கே இருக்கு. வேதனை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணுங்கிறதுக்காக கருகின தோலுக்கு பதிலா புது தோல் கொடுக்கப்படும் சொல்லுது. இது இந்த வாழ்க்கை பரீட்சை எவ்வளவு முக்கியம்னு நமக்கு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துது.
இப்ப நம்ம எல்லாருக்கும் மனசுல வர முக்கியமான கேள்வி இதுதான். இவ்ளோ பெரிய பரீட்சையில ஜெயிக்கிறது எப்படி? தோல்வியிலேந்து தப்பிக்கிறது எப்படி? அதுக்கு என்ன வழிமுறை?
ஜெயிக்கிறதுக்கான வழி ரொம்பவே சிம்பிளான ஒண்ணுதான். நம்மள படைச்ச இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற கணக்கே இல்லாத அருட்கொடைகளுக்கு நம்ம கண்ணு, காது, குடும்பம்னு எல்லாத்துக்கும் உண்மையா நன்றி சொல்லி வாழ்றது. அது மட்டும் இல்லாம அவரோட வழிகாட்டுதல்களை ஏத்துக்கிட்டு அதுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது.
அந்த மாதிரி முழுசா கீழ்ப்படியறதுக்கு அரபி மொழியில சொல்ற பேரு தான் islam. அப்போ இஸ்லாம்ங்கிறது வெறும் ஒரு மதத்தோட பெயர் மட்டும் இல்ல, அது படைச்சவனுக்கு கட்டுப்பட்டு நேர்மையா, கருணையா, நீதியா வாழ்ற ஒரு முழுமையான வாழ்க்கை முறை.
இந்த வாழ்க்கை முறை மூணே மூணு அசைக்க முடியாத நம்பிக்கைகளை அடிப்படையா கொண்டது. முதல் விஷயம், நாம எல்லாரும் ஒரே மனித இனம்தான். நிறம், மொழி, நாடுன்னு எந்த வேறுபாடும் கிடையாது. ரெண்டாவது, நம்ம எல்லாரையும் படைச்ச இறைவன் ஒருத்தன்தான். மூணாவது, நாம எல்லாரும் கடைசியில அவர்கிட்ட தான் திரும்பி போகணும்.
இந்த வாழ்க்கை பரீட்சையில எப்படி நடந்துக்கணும், எது சரி எது தப்புன்னு விளக்கமா சொல்றதுக்கு இறைவன் ஒரு வழிகாட்டி புத்தகத்தையும் கொடுத்திருக்கான். அதுதான் திருக்குரான். இது இந்த உலகம் முடியிற வரைக்கும் வர்ற எல்லா மனுஷங்களுக்குமான இறைவனோட கடைசி மற்றும் எந்த மாற்றமும் செய்யப்படாத ஒரு கைட் புக்.
சரி, இந்த வாழ்க்கைய ஒரு பரீட்சைன்னா இத திரும்பவும் எழுத நமக்கு எத்தனை வாய்ப்புகள் கிடைக்கும்? பதில் ரொம்ப தெளிவு. ஒரே ஒரு வாய்ப்பு தான். இந்த பரீட்சையில செஞ்ச தப்ப திருத்திக்கவோ ரீ எக்ஸாம் எழுதவோ இன்னொரு வாழ்க்கை நமக்கு கிடைக்காது. இதுதான் நமக்கு கிடைச்ச முதல் மற்றும் கடைசி சான்ஸ்.
ஆக கடைசியா இந்த கேள்வி நம்ம ஒவ்வொருத்தரோட மனசுலயும் ஒலிக்கணும். விலை மதிக்கவே முடியாத இந்த ஒரே ஒரு வாய்ப்பும் நம்ம கைவிட்ட போறதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையோட உண்மையான நோக்கத்தை பத்தி நம்ம ஆழமா யோசிக்க வேண்டாமா?